எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து வாழைப்பூ பொரியல் தான் வந்து செய்ய போகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பேசவே முடியல. குரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சளியும் பிடிக்கல, இருமலும் இல்லை, ஃபீவரும் இல்லை, எதுவுமே பண்ணலை. ஆனால் வந்து தொண்டை மட்டும் ரொம்ப கம்மலாக இருக்குது. டப்புன்னு வேகமாக பேச முடியுது. இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்லோவாகிடுது, சவுண்டாக பேச முடியலை. அதுக்கு வந்து கமெண்ட்ஸில் என்ன சாப்பிட்டா அதுக்கு வந்து சரியாகும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாழைப்பூ பொரியலுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இங்கே வந்து காட்டுப்பா. வாழைப்பூ வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஒரு பூ மாரி இருக்கும், அதை எடுத்துகிட்டு ஒரு நரம்பு இருக்கும், அதை எடுத்துகிட்டு பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து வெங்காயம், 2 வரமிளகாய், கடலப்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, முருங்கைக்கீரை, சால்ட்டு, தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து தேவையான பொருள். இப்போ வந்து வாழைப்பூ பொரியல் வந்து செஞ்சிடலாம். தாளிப்புக்கு வந்து கடுவெல்லாம் தேவைப்படும். கடுகு மஞ்சள் தூள்லாம் நான் சொல்லலை, அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். பபுலோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து வறண்டால ஃபேன் போட்டு விளையாண்டுட்டு உட்காந்துருக்காங்க. உள்ளே வந்து சவுண்டு கேட்குமா, வெளில வறண்டால விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து லீவு பசங்களுக்கெல்லாம். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த வரமிளகாய் வந்து ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து வரமிளகாய் சேர்க்காம இருந்தீங்கன்னா மிளகாத்தூள் கூட வந்து சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. எண்ணெய் சூடாகிட்டு இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கடலப்பருப்பு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கடலப்பருப்பும் வரமிளகாயும் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாமே வந்து நல்லா கலர் மாதிரி வந்துட்டு இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயமெல்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வாழைப்பூ வந்து சேர்த்துக்கலாம். சுத்தமாக வந்து தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
கல் உப்பு சேர்த்துக்கலாம். வந்து சால்ட்டு தான் சேர்த்துக்கிறேன். வாழைப்பூவுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டா நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து வேகட்டும். உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே வந்து சேர்த்துட்டேன். ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். தண்ணியே சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே வந்து தண்ணி ஊறும். வாழைப்பூ வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அதை கூட வந்து சேர்க்கறதுக்கு வந்து ஒரு கொஞ்சமாக வந்து சோம்பு எடுத்துக்கிறேன். தேங்காவும் கொஞ்சமாக எடுத்து இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துக்கிறனால வந்து அரைப்படாது, கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நான் வந்து எதை அரைச்சாலும் வந்து சாறை வந்து வாஷ் பேசனில் போட மாட்டேன். இது வந்து அப்படியே ஒரு மாதிரியாக வீணாக போயிடும். அதுக்காண்டி எதை அரைச்சாலும் உடனே உடனே கழுவி கவுத்துருவேன். தேங்காவும் சோம்பும் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நல்லா வாழைப்பூ வந்து வெந்திருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து வாழைப்பூவில் வந்து தண்ணியே சேர்க்க வேண்டியதில்லை, அதுலேயே வந்து தண்ணி இருக்கும். அதிலே வெந்து வந்துருச்சு பாருங்க. நல்லா முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறத சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அம்மா பார்க்க போனப்போ தான் இந்த முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் கொண்டு வந்தேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து வந்து கலந்து விட்டுக்கிறேன். தக்காளி சாதம், தக்காளி ரசம் வச்சு சாப்பிட்டா அதுக்கு வந்து தொட்டுக்கிறது டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சாம்பாருக்கும் வந்து இந்த பொரியல் சூப்பராக இருக்கும். பொரிச்ச குழம்பு வச்சு வாங்க
ஐயோ, என்னடா சமையல்? என்ன சமையல்?
வாழைப்பூ பொரியல் தொட்டுக்க இந்த ரசம் இருக்கு, சாப்பிட்டு.
வாழைப்பூ பொரியல்.
நானே ஃபோன் பண்ணலாம்னு இருந்தேன். சரி ஆஸ்பத்திரி என்ன சதி போன சதி
இந்த மாதிரி மாத்திரை பையன் வேற இது சித்தப்பா பையன்.
சரி ஏங்க மாத்திரைலாம் அப்புறம் ஏன்டா? இப்போ வந்து சோம்பும் தேங்காவும் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
என் தங்கச்சி அமலா வந்திருக்குது, இப்போ எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். டேஸ்ட்டு பார்க்கட்டும். பழையது ஓடிக்கிட்டு இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ஏடா உங்க அம்மா மிமிக்ரிலாம் பண்ணுது?
ம். வைமா அம்மா கீழே வைமா.
குரல் ரொம்ப நைட்டு.
நாங்கள் வந்துட்டு இங்கே ஹாஸ்பிட்டல் வந்தோம். ஹாஸ்பிட்டல் வந்துட்டு அப்படியே மகேஷக்கா வீட்டுக்கு வரலான்னு தான் வந்தோம். நம்ம ஒரு பொங்கல் விழா நடந்தப்ப இந்த விளையாட்டு போட்டியப்ப இந்த கயிறு இழுக்கிற போட்டியில் கீழே விழுந்துட்டேன். அப்போ ஆமாம், ஃபஸ்ட்டு ப்ரைஸு கீழே விழுந்தது.
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் தானே?
அப்போ விழுந்தது. இப்போ தான் வலி அதிகமாகிடுச்சு. சரினா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் வந்தோம். சரி பசங்களுக்கு லீவில் சனி ஞாயிறு அப்படியே பார்த்துட்டு போகணும்னு வந்தோம். மகேஷக்கா வந்து மதியத்துக்கு தக்காளி ரசம், அப்புறம் வாழைப்பூ வறுவல், முட்டை பொரியல்லாம் செஞ்சுருந்தது. எனக்கான பழைய சாதத்தை பார்த்தோன்னா ஒரு ஆசையாயிடுச்சு. மிளகா பார்த்தா டப்பாவில் மோர் மிளகா இருந்ததா, அதை பொரித்து நான் பழைய சாதம் சாப்பிட்றேன். இப்போ வந்துட்டு வாழைப்பூ பொரியல் மகேஷக்கா செஞ்சுருக்கு, சாப்பிட்டு வைப்போம்.
பார்த்து வை.
நல்லா இருக்கும் அதுதான்.
இதை மட்டும் தனியாக சாப்பிட்டு பாரு, பழைய சாதத்தோட சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி டேஸ்ட் இருக்கும்.
சாப்பிட்டா தான் சாப்பிடுவோம்.
நம்பி சாப்பிடலாமா?
ஏன்
ம்.
சூப்பராக இருக்கு.
சரி.
ராஜு,
அடா பப்ளு, உங்க அம்மா என்னடா மெமிக்ரிலாம் பண்ணுது? மிமிக்ரி பண்ணுது உங்க அம்மா.
இந்த மகேஷுக்கு அந்த பேச்சு தான் அந்த வாய் குரலே எல்லாம் போயிட்டு.
அம்மா கொஞ்சம் வாழைப்பூ, கொஞ்சம் முட்டை அப்படி வச்சுட்டு இந்த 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 கொஞ்சம் மிளகாய் எடுத்து இப்படி இது பண்ணி அப்படியே சேர்த்து
ம். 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 ம்.
நாங்களும் சாப்பிட்றோம். நீ சாப்பிட சாப்பிட எங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
அப்படியே வீடியோ முடிச்சுக்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. வெயில் நேரத்துக்கு அப்பப்போ பழையது எடுத்து அங்கே பழைய சாதம்.
ஆமாம், பசங்க இருக்க மாட்டேங்கிறான்.
வாழைப்பூ பொரியல் சூப்பராக இருக்குது. கிட்டக்க தெரியும். தேங்காய் சோம்பு, சோம்பா சீரகமா,
சோம்பும்.
அதோட வாசனை நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருக்குது.